ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் சத்யா. இந்த வீடியோவில் சர்ச்சைக்கு பேர் போன ஒரு படத்தின் தொடர்ச்சி தான், அதை பற்றி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Hotspot two. Hotspot one பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்கு பேர் போன படம், அந்த படத்தோட தொடர்ச்சி தான் ஹாட்ஸ்பாட் டூ. இந்த படம் அந்த மாதிரி தொடர்ச்சிகளை சர்ச்சைகளை ஏற்ப ஏற்படுத்திச்சா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதைகள்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எப்படி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒரு ஒரு டைரக்டர் நாலு கதையை சொல்கிறாரோ, அதே ப்ரொடியூசர்கிட்ட ஒரு புது அறிமுக இயக்குனர் வந்து ஒரு மூணு கதையை சொல்கிறார். அந்த மூணு கதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த மூணு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, திரை நட்சத்திரங்களோட கடவுளாக பார்க்கக்கூடிய ரசிகர்கள், அவரோட மனநிலை, இதை பற்றி ஒரு பேசியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸோட காதல், அந்த காதலோட நிலைமைகள், அதனால் வரக்கூடிய குழப்பங்கள், ஆண்கள் எப்படி அதை ஏற்றுக்கிறாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண் சுதந்திரம், ஆடை உரிமை, இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரியவர் மனசுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் மூணையும் கலந்து ஒரு சமூக பிரச்சனைகளை பேசியிருக்காங்க. இந்த சமூக பிரச்சனையை எவ்வளோ ஆழமாக பேசியிருக்காங்க, அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்ப்போம். இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, பிரியா பவானி சங்கர் ஷோ அவங்களோட கேரக்டர் ஓகே. அவங்கள ஒரே இடத்துல உட்காந்து அவங்களோட எமோஷனல் ரியாக்ஷன் பண்ணுறது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்த பில்டப் ரொம்ப ஓவராக தான் இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய காதல் குழப்பம், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அனுபவிக்கக்கூட அஸ்வின் அவரோட கதாபாத்திரம், அவரோட செட்டிலான ஒரு நடிப்பு, அவருக்கு ஏற்பட குழப்பங்கள், அதுக்கான வரக்கூடிய ஒரு சீன்ஸ், அதெல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணிருக்காரு. அஸ்வின் அஸ்வினோட போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குது. அஸ்வினோட நண்பராக வரக்கூடிய அவரோட டைமிங் காமெடி, அங்கங்கே ஒரு கை கொஞ்சம் சிக்கி வச்சாலும் அவரோட போர்ஷன்ஸ் கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு. எம்எஸ் பாஸ்கர் இப்போ இருக்கக்கூடிய திரைப்படங்களை கடவுளாக பார்க்கக்கூடிய ரசிகர் மத்தியில் அவரு சொல்லக்கூடிய அறிவுரைகள், அவரோட போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ராவா டெத்தாக வச்சதுனால ஸ்க்ரீனில் மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தது. அந்த போர்ஷன்ஸ்லாம் வரும்போது நமக்கே சில இடங்களை கேள்வி எழுப்புற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறாங்க, யோசிக்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு போர்ஷனும் முடியும் போதும் ஒவ்வொரு கேள்விகளும் நமக்குள்ள உட்கார வச்சு யோசிக்க, எந்த போர்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திணிக்க வைக்கல. இதுதான் நீ பார்க்கணும், இதுதான் சொல்லல, நான் சொல்கிறேன், அதை நீ கேளு, உனக்கு ஒரு யோசனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு எம்எஸ் பாஸ்கரோட போர்ஷன்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தானது. தம்பி ராமையா கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணிருக்க. டூ கே கிட்ஸ்க்கு அறிவுரை சொல்றாரு. அந்த அறிவுரைகள் எந்த அளவுக்கு ஆழமாக சொல்றாரு, அவரோட போர்ஷன்ஸ் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எம்எஸ் பாஸ்கர் எந்த அளவுக்கு ஒரு ஈக்குவலான நடிப்புன்னு தம்பி ராமையா கொடுத்துருக்காரு. டெக்னிஷனாக பார்க்கும்போது ஒளிப்பதிவு ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு வைப்பில் ஒரு ஒரு நரேட்டிங்கில் வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருக்காங்க. லைட் ஒர்க்கிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆர்ட் ஆர்ட் ஒர்க்கு கூட ரொம்ப நீட்டாக நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட எடிட்டிங் சிம்பிளாக இருந்தாலும் இந்த படத்துக்கு என்ன கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் வந்து பிஜிஎம் வச்சு நரேட் பண்ணி போயிருந்தாலும் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் இந்த படத்துக்கு மோஸ்ட் ஆஃப் பெஸ்ட்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு டெக்னிஷாக ஒரு பலமான ஒரு படம். இயக்குனர் எதையுமே வந்து நான் உன்கிட்ட சூடாக கொண்டு வந்து திணிக்கல. விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் சொல்ல வரேன், அதை நீ யோசி, நான் உனக்கு வந்து இதுதான் சொல்யூஷன் சொல்லலை, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான ஒரு லைனை எடுத்து அதை என்ன மேக்கப் பண்ண முடியும் அந்த மேக்கப் பண்ணி கொண்டு வந்த விதம், அதை எண்டிங்ல நமக்கு வந்து ஒரு கிளியரன்ட் கொடுக்கல. இதுதான் நான் சொல்லுவேன்னு சொல்ல நம்ம யோசிக்க வைக்கிறாங்க. நான் வந்து எதுவுமே வந்து முடிக்கல, இது இருக்கு, நீங்க யோசிங்க, யோசிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அதை பத்தி நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினோட முடிக்கிறாரு. ஒரு சின்ன லைன் எடுத்து ஒரு மூணு கதைகளை கொண்டு ஒரு சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய இந்த ஹாட்ஸ்பாட் டூ எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன் மாதிரி பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாலும் யோசிக்க வைக்கிறாங்க. அந்த யோசிக்க வச்ச ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் இந்த படம் ஜெயிச்சிருக்கு கூட சொல்லலாம். இந்த படம் என்னோட கேரியர்ல பார்த்த பெஸ்ட் படம் கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு த்ரீ. இது என்னோட ஒப்பீனியன். இந்த படம் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு மறக்காம என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. See the next video. Love you to all. Bye.